பாலிவுட் போகிறாங்க, அங்கேயே வந்து செட்டில் ஆயிடுறாங்க. பல நடிகர்களோட கிசு கிசுக்கப்படுறாங்க. இங்கே காட்டாத கிளாமரை அங்கே காட்டுறாங்க. அவங்களுக்கு மார்க்கெட் வந்து பிச்சுக்கிட்டு ஓடுது, ஹிட் ஆயிடுது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஸ்டேட்டஸ், லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒட்டுமொத்த குடும்பமே அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஏமன் நாட்டில் வந்து இவங்க வந்து இன்சூர் பண்ணியிருந்தாங்க ஒரு இரநூத்தம்பது கோடிக்கு. அந்த நாட்டோட அந்த அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தின்படி வளைகுடா நாடுகளில், அரப் கண்ட்ரீஸில் இறந்தால் மட்டுமே தான் அதை கிளைம் பண்ண முடியுன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து ஒரு வேளை வந்து இந்த மரணம் நடந்ததா ஒரு வேளை அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து ஊடகங்களில் பெருசாக பேசப்படுது. நான் பேசவே இல்லை, ஊடகங்களில் பேசப்படுது.
ஆ
ஏமன் நாட்டில் இரநூத்தம்பது கோடி வந்து இவங்க வந்து இன்சூர் பண்ணியிருந்தாங்க இவங்கள லைஃப் இன்சூ இன்சூரன்ஸு. அப்படி பண்ணும்போது அதோடைய விதிகளுக்கு உட்படும் போது பார்த்தீங்கன்னா வந்து அரப் கண்ட்ரியில் இறந்தால் மட்டுமே தான் வந்து அதை நீங்கள் கிளைம் பண்ண முடியுன்ற அப்படி ஒரு கண்டிஷன் இருந்ததுனால ஒருவேளை இந்த மரணம் நடந்திருக்கலாம், தன் குடும்பத்துக்கு இந்த பணம் போகட்டும்னு ஒரு வேளை நினச்சிருக்கலாம்.
ஒரு ரீசனுக்கா?
இது மாதிரி வந்து ஒருவேளை வந்து அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்களா? போனிக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு கேட்டினா வந்து இயற்கையான மரணம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் எப்படிப்பட்ட மரணம் சொல்லவே இல்லை.